அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இரண்டு நேரங்கள். இந்த நேரங்களில் நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களை பற்றி நாம் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? சில நேரங்கள் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் கபூல் செய்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி அளித்த சில நேரங்கள் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய துஆக்கள் கபூலாகும். அப்படிப்பட்ட சிறந்த நேரங்கள், அதில் முதலாவது நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நம்முடைய துஆக்கள் கபூலாகும். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். இந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் தான் தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தான் இமாம்கள் அதிகமாக இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பலர் இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்து கொடுத்திருக்கின்றான். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் ஏற்றமான நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது நேரம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த ஒரு நேரம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் இதுவும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று துஆக்கள் கபூலாகக்கூடிய இன்னும் ஏராளமான நேரங்கள் இருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாளில் இருக்கக்கூடிய அந்த நேரம், அதே போன்று சுஜூதிலே நாம் சுஜூதிலே கேட்கக்கூடிய துஆக்கள் இதுவும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ருக்கூவிலே கேட்கக்கூடிய துஆக்கள் இதுவும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இவ்வாறு எத்தனையோ இடங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ நேரங்களை இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதிலே நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.